வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு வர்த்தக சந்தை நடந்து கொண்டிருக்கு. அந்த வர்த்தக சந்தையில் வந்து ஒரு சில வியாபாரிகளை வந்து நான் வீடியோ எடுத்திருக்கேன். முக்கியமாக அண்ணையை வந்து கண்டிப்பாக எடுக்கணும். நான் கனகாலமாக எடுக்கல அண்ணையை. அண்ணையை உங்களுக்கு தெரியாமல் இருக்காது. அன்னைய ஒரு இயற்கை விவசாயி. இயற்கை உற்பத்திகள் முக்கியமாக வந்து இயற்கையோடைய ஒருங்கிணைஞ்சு அண்ணன் வந்து நிறைய உற்பத்திகளை வந்து செஞ்சிருக்கிறார். முக்கியமாக வந்து அண்ணன் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், வட்டுக்கோட்டையில் வந்து சூரியகாந்தி பூவை வந்து விளைவிச்சு சாதனை படைச்சிருந்தவர் அண்ணன். ஏன்னா ஒரு தருமையாக செய்யாத ஒரு சாதனை உண்மையில் படைச்சிருந்தவர்.
ஆமாம்.
அந்த தோட்டங்கள் எல்லாம் நாங்கள் வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். இப்போ வந்து அண்ணா வந்து நிறைய உற்பத்திகள் வந்து செய்கிறார். அந்த உற்பத்திகள் என்னென்ன உற்பத்திகள் இருக்குன்றதை நாங்கள் காட்டப்போறோம். உண்மையில இதெல்லாம் பல பேருக்கு தேவையான பொருட்கள், தேவையான உற்பத்திகள். என்னென்ன முழுமையான ஒரு விளக்கம், அதோட வந்து என்னென்ன உற்பத்திகள் இருக்குன்றதையும் சொல்லிட்டு நாங்கள்
ஆமாம். ஓகே. என் பேர் மிதுசன். நாங்கள் அராலி வட்டுக்கோட்டையில் வந்து உலர் உணவு சார்ந்த உற்பத்திகளையும் எண்ணெய் உற்பத்திகளையும் செய்து வரோம். அந்த வகையில் தான் நாங்கள் எண்ணெய் உற்பத்தியில் நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெயோட சூரியாந்தி எண்ணெய் உற்பத்திக்கான ப்ரொமோஷனாக தான் நாங்கள் வந்து இந்த சூரியாந்தி விவசாயத்தை நாங்கள் உற்பத்தி செய்து நாங்கள் பெருமளவில் நாங்கள் அதை மக்களுக்கு அந்த நாலேஜை கொண்டு சேர்த்துருக்கிறோம். அந்த சூரியாந்தி வந்து ரெண்டு விதமாக மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு. அது டூரிசமாகவும் போய் கொண்டு சேர்ந்துருக்கு. அதே நேரம் எங்களோட விவசாயிகளுக்கு அதன் அடிப்படை தன்மையையும் நாங்கள் நுழைச்சாகவும் கொண்டு சேர்த்துருக்கோம். அந்த வகையில் எங்களோட உலர் உணவு உற்பத்திகளோட பார்த்தோம்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேசிக்காய் ஊறுகாய் பொட்டிலாக நாங்கள் பேக்கெட்டாக நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அதே
முக்கியமாக இந்த ஊறுகாயில் ஒரு வித்தியாசம் இருக்குது, நல்லா களியாக இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் பண்ண, ஏன்னா ஏன் இது இப்படி இருக்குது?
நாங்கள் பாரம்பரிய முறையிலேயே நாங்கள் செய்து வரோம். எல்லாமே உலர வச்சு. இப்போ இது வந்து 2 இயர்ஸுக்கு நீங்கள் எந்த வித கெமிக்கல் போடாமல் செய்யப்பட்டது. 2 இயர்ஸுக்கு நீங்கள் பாதுகாப்பாக இருக்கும். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நவபோசான்னு சொல்லி தேவையான 9 தானியங்களை எடுத்து செய்கிறோம். அதாவது சின்னாக்கள் விரும்பக்கூடிய சுவையோட எந்த விட கலப்படம் ஒன்றும் இல்லாமல் இயற்கையான விவசாயிகள்கிட்ட இருந்து நேரடியாக நாங்கள் பெற்றுக்கொண்டு செய்கிறோம். இது சுவையாகவும் இருக்கும், அதனால் போதிய அளவு போசாக்காகவும் இருக்க போதும். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மோர் மிளகாய், இது வந்து உப்பு உரப்பெல்லாம் கணக்காக இருக்கக்கூடிய அளவில் சின்னாக்களை விரும்பி சாக்கக்கூடிய அளவில் நாங்கள் கூடுதலாக மோர் போட்டு செய்கிறோம் மோர் மிளகாய். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தட்டை வடை செய்கிறோம். அதே நேரம் கொக்கிஸ் தேங்காய் பால் போட்டு செய்கிறோம். அதே நேரம் கச்சான் பிஸ்கட் எல்லாம் சின்னாக்கள் நைஸாக நல்ல சாஃப்டாகவும் மொறுமொறுப்பாகவும் கச்சான் கூடுதலாக போட்டு செய்கிறோம். அதே மாதிரி எள்ளுருண்டை. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேப்பம்பு வடகம், வாழைப்பூ வடகம் செய்கிறோம். அதே நேரம் கறிமிளகாத்தூள், யாழ்ப்பாண கறிமிளகாத்தூள், இது வந்து தரமான கலவையில் மக்கள் விரும்பக்கூடிய வகையில் சுவையில் யாழ்ப்பாணத்தை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் நாங்கள் இந்த மிளகாய்த்தூளை நாங்கள் செய்து வந்து கொண்டிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வறுத்த அரிசிமா இருக்குது. அடுத்தது ஒடியல்மா, புழுக்கொடியல்மா, மற்றது தேசிக்காய் ஊறுகாய்.
இது என்ன நான் போத்தில்
இது வந்து பனங்களியை நாங்கள் செய்து வரோம். இது வந்து எங்கள் வாரத்துக்கு இடையில முடிஞ்சிட்டு இதில் 4 விதமான அப்பளம் செய்து வரோம். இது வந்து கக்கரிக்காய் அப்பளம். இதே மாதிரி நாங்கள் வல்லாரையில் அப்பளம் செய்து நாங்கள் பீட்ரூட், கேரட் அதெல்லாம் கொண்டு வந்து நாங்கள் இப்போ விற்று முடிஞ்சுது. இது வந்து சின்னாக்களுக்கு தேவையான சத்தம் போய் செய்கிற போது நேச்சுரலாக நாங்கள் அந்த சாரத்தை செய்கிறோம். அதே நேரம் சுவையாகவும் இருக்க போகுது. மற்றது எங்களோட பாரம்பரியம் அதை மறக்கக்கூடாது நைஸ் அப்பளம், பப்படம், நைஸ் அப்பளம்.
90s kids பப்படம் இருக்குது. நைஸ்.
இதை விட மேலதிகமான இலவகை பவுடர்களை நாங்கள் செய்து கொண்டு வரோம்.
அதே நேரம் இன்னும் ஒரு தகவலையும் நாங்கள் சொல்லிக்கிறோம். எங்களோட பிரியர்கள் வந்து இப்போ வந்து நிறைய தொடர்பு கொண்டு இருக்குன்னு, இப்போ தோட்டத்துக்கு வரலாமா வரல, தோட்டம் எங்கே தோட்டம் எங்கேன்னு மழை காரணமாக தோட்டம் தற்போது நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்கிறது.
தோட்டம் எங்கே இப்போ?
தை மாதத்துக்கு பிறகு திருப்பி ஓப்பன் ஆகும். பழையபடி அதை விரும்புகிறவர்கள் வந்து பார்க்கலாம்.
பார்க்கலாம். முக்கியமாக வந்து பார்க்கலாம். சரி, அந்த இந்த விதையை வந்து நிறைய பேர் வேண்டணும்னு சொல்லி இருந்தோம். அது விதை விற்கிறீங்களா?
ஓ, விதை கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
கொடுப்பீங்களா? ஆ,
இப்போ இதுவரையும் விவசாயம் செய்து எடுத்தது கொடுத்து முடிஞ்சுது. இனி அடுத்த அறுவடையும் போது நாங்கள் மக்களுக்கு கேட்குறாக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கோம். எங்களோட நம்பர் ஆல்ரெடி தெரியும் என்று சொல்லும் என்ன 077 10 10 558 நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
தொடர்பை ஏற்படுத்தி அன்னைட்ட வந்து மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி அண்ணா.
நன்றி.